ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்கள் ஜெபி ஜெய்தேவ். நான் என்னோட காட்டுக்குள்ளே நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் ரெண்டு புளிமானை பார்த்தேன் அப்படின்னாங்க. நானும் பார்த்தேன். அதாங்க இப்போ நான் வந்து வீடியோவை போடலான்னு இருக்கேன். இங்கே தாங்க வந்துச்சு ஒரு மான். இங்கே வாங்க, உள்ளே இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சைடு வா, தண்ணி கவர் ஆகணும். இப்போ வந்து நான் மானை தேடி போனோங்க. ஆனால் ஒரு மான் வந்து ரோடு சைடு போயிருச்சு. நாங்கள் இன்னொரு மான் இந்த சைடு பிபிஜி காலேஜ் இருக்குது, அந்த சைடு போயிருக்குங்கிறாங்க. அந்த சைடு தான் போயிருக்கோம். ஏன்னா இன்னும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இங்கே வரலை, போலீஸும் அந்த மாதிரி தெரியல. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க.
எடுத்தீங்களா போட்டோ? ஆமாம், ஒரு ஆள் நம்மளும் வீர்னு வேலைங்க.
ரெண்டுமே இருக்குதுப்பா. பார்த்துட்டு நாமளும் பார்த்து. ஐயோ, என்ன ஓட்டம் வருது.
எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. இந்த பக்கம்.
ஆமாம்.
சரியான குதிச்சு குதிச்சு ஓடணும்.
இது வந்து மான் வந்து இந்த சைடு தாங்க ரெண்டு ஓடி வந்துச்சு. நான் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு மான் அந்த சைடு ஓடுச்சு, இன்னொரு மான் இந்த சைடு தான் இருக்குது. அந்த சைடு எங்கேயோ இருக்குது. வாங்க பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு. இது வந்து சிந்தாமணி நகருங்க. இது வந்து காளப்பட்டிக்கும் சரவணம்பட்டிக்கும் நடுவில் இருக்குது. இங்கே பக்கத்தில் எந்த ஃபாரஸ்ட்டுமே இல்லை. ஆனால் எப்படி இங்கே ரெண்டு மான் வந்துச்சுங்கிறது இன்னும் யாருக்குமே தெரியலைங்க. ஏன்னா இங்கே சுற்றி நிறைய நாயெல்லாம் இருக்குது. அந்த நாயெல்லாம் தாண்டி அப்புறம் இந்த சைடு எப்படி வந்துச்சுங்கிறது இன்னும் யாருக்குமே தெரியலைங்க. சித்த நேரம் நாம் இங்கே தேடிட்டோம். மறுபடியும் அந்த சைடு கூப்பிட்றாங்க. நான் இங்கே நானும் என் ஃப்ரெண்டு மட்டும் தான் தனியாக வந்திருக்கோம் வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்கு. கூப்பிட்றேன் இருக்கு, பார்த்துட்டோம். பார்த்தீங்களா, இங்கே தாங்க மான் இருக்குது. எப்படியோ கடைசியில் கேப்சர் பண்ணிட்டோம். மான் இங்கே பாருங்க ஓடுது. கடைசியாக மானை வந்து என் ஸ்கூல் ட்ரிப்பில் தாங்க பார்த்தேன். வீட்டுக்கு இவ்வளோ பக்கத்தில் நான் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் மான் வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு தெருநாய்கள் பக்கத்தில் போகாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உடனுக்குடனே நீங்கள் போலீஸுக்கும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து சீக்கிரமாக இதை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி மான்களை வந்து ஹண்ட் பண்ணுறதை நம்ம முற்றிலும் தவிர்க்கணுங்க. ஏன்னா மான்களோட எண்ணிக்கை கிராஜுவலாக அப்படியே டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை ஹண்ட் பண்ணாமல் நாம் வந்து என்விரான்மெண்ட்டையும் மானையும் காப்பாற்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் JAIDEV GALAXY YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.